வணக்கம். என் குருநாதர் எழுச்சி சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். கோயம்புத்தூர் பக்கம் ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்திலிருந்து எனக்கு ஒரு அம்மா, அறுபத்தி ரெண்டு வயசு, அவங்க ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில் எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம்தான் வேணும்னு நினைக்கிறேன். என் பையனுக்கு கல்யாணமாகி கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த பையனுக்கு, என் மருமக பொண்ணுக்கு குழந்தையே பிறக்கலைங்க அப்படின்னு. இதுக்காக நாங்கள் மருத்துவம் எவ்வளவோ பார்த்தோம், சிகிச்சையெல்லாம் பார்த்ததுல என் பையனுக்கும் எந்த குறையும் இல்லைன்னு சொல்லிட்டானுங்கன்னா, மருமக பொண்ணுக்கும் எந்த குறைவையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் எந்த கோயிலுக்கு போகிறது, என்ன செய்யறது, வாழ்கிறதா சாகிறதா அப்படின்னே தெரியலீங்களான்னு ஐம்பத்தி ஆறு வயசு ramji யை அறுபத்தி ரெண்டு வயசு அம்மா வந்து அண்ணான்னு சொல்லி கதறினது. நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பாட்டினா போங்க. என்னால் அன்றைய மதிய உணவை என்னால் சாப்பிட முடியல, அவ்வளவு கஷ்டமாக இருந்தது. நான் சாயந்தரம் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேம்மா, நீங்கள் அழாதீங்க அப்படின்னு சொன்னேன். பரிகாரங்கள்லாம் சொல்லி இப்போ சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதற்கப்புறம் அந்த பையன் பேர், அந்த பொண்ணோட பேர், இவங்களுடைய ஊர், இவங்களுடைய வீடு எந்த திசையில் இருக்குது அப்படின்னு பல கேள்விகள்லாம் நான் கேட்டு அன்னைக்கு சாயந்தரம் அவங்களுக்கு நான் ஒரு பரிகாரங்களை சொன்னேன். அந்த பரிகாரங்களை தயவு செய்து செஞ்சுக்கிட்டே வாங்கம்மா அப்படின்னு சொன்னேன். அந்த பரிகாரங்களை அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அநேகமாக இது மூணாவது மாதம், அதாவது மூணாவது மாதம்னாக்கா கிட்டத்தட்ட பனிரெண்டு வாரங்கள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நாலு வாரங்கள் அவங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த அம்மா தொடர்ந்து என் கூட பேசிகிட்டே இருக்காங்க. சரி, என்ன அப்படின்னாக்க, நம்ம எனக்கு கல்யாணம் ஆகுது, எனக்கும் என் மனைவிக்கும் குழந்தை இல்லை. என்ன காரணம்? ஜாதகத்துல இது சொல்லப்படுமா? சொல்லப்படும். ஜாதகத்துல பாக்கியஸ்தானம், புத்திரஸ்தானம், Pithrusthanam அப்படிங்கிற வகைகளெல்லாம் நாம ஒரு கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்க்கும்போது அதையெல்லாம் பார்க்கிறதே கிடையாது. நம்ம ராசி பொருத்தம் நல்லா இருக்குதுங்க, நட்சத்திர பொருத்தம் நல்லா இருக்குதுங்க, லக்ன பொருத்தம் நல்லா இருக்குதுங்க அப்படின்ட்டுலாம் நம்ம போயிடுறோம். ஆனா Yoni Porutham அப்படிங்கிறது முதற்கொண்டு அதுல ஜாதகத்துல அமைப்பு இருக்கும். அதே போல இந்த பையனுக்கு, இந்த ஜாதகத்துக்கு உரியவனுக்கு இத்தனை வாரிசு உண்டு அப்படின்னு ஒரு கணக்கே இருக்கு. அதே போல அந்த பையன் பிறந்திருக்கான் இல்லையா, இப்ப நான் இருக்கேன், என்னுடைய ஜாதகத்தை பார்க்குறவங்க கரெக்டா கணிச்சு சொல்லிடுறாங்கனாக்க அவங்க உண்மையான ஜோசியர்.
ஏன் உங்களுக்கு கூட பிறந்தவங்க சகோதரரோ சகோதரியோ இருக்காங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. கரெக்ட், எனக்கு கூட பிறந்தவங்க இருக்காங்க, ரைட். அதுலேயும் இன்னும் சில பேர் உங்களுக்கு கூட பிறந்தவங்க வந்து மூத்தவர்கள் தாங்க உண்டு, உங்களுக்கு இளையவர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, இதெல்லாம் ஜாதகத்துல இருக்கு. ramji அப்படிங்கிறவனுடைய ஜாதகத்துல ramji க்கு ஒரு உறவு, ஒரு சகோதர உறவு, அது மூத்த உறவோ இளைய உறவோ இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியுது அப்படின்னா ramji க்கு ஒரு வாரிசு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாதா? இதெல்லாம் நாம போற போக்குல வேக வேக வேகமா அசைக்க முடியாத வேகத்தோட நம்ம பறந்துட்டு இருக்கிறோம். நம்மளை யாருமே கையில பிடிக்க முடியல, ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஸ்கூல்ல படிக்கும் போதே சைடுல வேலைக்கு போறவங்க இருக்காங்க, காலேஜில் படிக்கும் போதே சைடுல வேலைக்கு போறவங்க இருக்காங்க, காலேஜில் படிக்கும் போதே கேம்பஸ் இன்டர்வியூல வேலை கிடைச்சிது, காலேஜ் முடிச்ச கையோடய எழுபதாயிரம் எண்பதாயிரம்னு சம்பாத்தியம் கிடைச்சிருது. சம்பாத்தியம் கிடைக்குது, காசு கிடைக்குது, வருமானம் கிடைக்குது. வேற ஜாதியில பொண்ணை எடுக்கிறாங்க, வேற மதத்துல பொண்ணை எடுக்கிறாங்க, வேற மாநிலத்தை சேர்ந்த பொண்ணை காதலிக்கிறாங்க. அதை அப்படியே இன்னைக்கு அரேஞ்சு மேரேஜா மாத்திக்கிறாங்க. ஆஹ் ஜாதகத்துல ஒன்றும் பொருத்தம் இல்லைப்பா, நீங்க சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், ஏன்னா நான் அந்த பொண்ணை லவ் பண்றேன்ல, நீங்க இப்படிதான் சொல்லி கலைப்பீங்கன்னு தெரியும், அவ்வளவுதான், முற்றுப்புள்ளி வச்சிடறாங்க. சரி, யாரோ ஒரு பொண்ணை யாரோ ஒரு பையன் ஒரு சொந்தம் ஜாதி ஏதோ ஒன்று அப்படின்னு பார்த்து கல்யாணம் பண்றாங்கனால கூட அந்த பொண்ணுக்கும் இந்த பையனுக்கும் ஜாதக பொருத்தம் இருக்கா, எப்படி இருப்பாங்க, வாரிசுகள்லாம் எப்படி இருக்கு, இதெல்லாம் கேட்குறாங்களா அப்படின்னா கேட்கறதே இல்லை. பையனெல்லாம் சொந்த வீடெல்லாம் வாங்குற யோகம் இருக்குங்களா? பையன் ஒழுக்கமா வேற பொம்பளை கூட தொடுப்புலாம் இல்லாம இருப்பானுங்களா அப்படின்னு கேட்டுட்டு மட்டும் விட்டுட்டு கல்யாணத்தை பண்ணிடுறதுனால சமீப காலங்களில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அதிகரிக்கிறதுக்கு இது ஒரு காரணம். ஒரு ஜாதகத்தை தூக்கி குப்பையில போடுங்க, சும்மா ஜோசியோ ஜோசியம்னு சொல்லிட்டு இல்லையா? சரி, அதற்கு ஒரு காரணம். நீங்க ஜாதகத்தை நம்புறீங்களோ இல்லையோ, ஜோதிடத்தை நம்புறீங்களோ இல்லையோ, இன்னைக்கு இருக்கிற உணவு முறை மாற்றங்களாலும் பொருளாதார ஏற்றங்கள் இருக்கணுங்கிறதுக்காகவும் இவங்களே ஒரு பிளானை திட்டமிட்டுக்கிறாங்க. நான் சமீபத்தில் தீபாவளிக்கு வந்து பசங்களுக்கு பட்டாசு வாங்குறதுக்கு போகும்போது அப்போ நான் பக்கத்தில் இருக்கிற பொண்ணுக்கிட்ட என்னம்மா தலை தீபாவளியா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமா சீக்கிரமே குழந்தைய பெற்று அடுத்த தீபாவளியை உன்னுடைய குழந்தையோட கொண்டாடுறதுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னேன். டக்குன்னு அவங்க அப்பா திரும்பினாரு. திரும்பி சரியா சொல்லுங்க சார், ஆனால் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் குழந்தை பெற்றுக்கணும்னு என் பொண்ணு சொல்லிட்டு இருக்கா சார் அப்படின்னு. ஏம்மா அப்படின்னாக்க செட்டில் ஆகணும்ல சார் அப்படின்னாங்க. இங்கே செட்டில் ஆகுறதுனாக்க என்னன்னு சொல்லுங்க.
இப்போ இந்த வீடியோவை பார்க்குறவங்க செட்டில் ஆகுறதுன்னா இதுதான் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்கன்னு சொன்னாக்க, நீங்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான செட்டில்மெண்ட்டை பற்றி சொல்லுவீங்க. வாழ்க்கையில் உண்மையான செட்டில்மெண்ட் எது தெரியுங்களா? திருமணமும் குழந்தை பாக்கியமும் தாங்க. திருமணம் உரிய காலத்தில் நடந்துடணும். காலத்தே பயிர் செய்கின்றான். கல்யாணத்தை ஆயிரங்காலத்து பயிர்ன்றான். ஏன் ஆயிரங்காலத்து பயிரா கல்யாணம் எப்படி ஆகுது? சரியான வயசுல கல்யாணம், சரியான வயசுல குழந்தை, இருக்கிறதுலே செல்வம் பெரிய பங்களா சொல்றானா, அந்த கார் என்ன பிஎம்டபிள்யூவா, அந்த கார் தான் பெரிய செல்வம் அப்படின்னு சொல்றானா, கழுத்துல பம்பல் கே சம்பந்தம் மாதிரி கமலஹாசன் மாதிரி நகையெல்லாம் போட்டிருக்கிறது தான் செல்வம் அப்படின்னு சொல்றானா. மழலை செல்வத்துக்கு இணையான செல்வமே கிடையாதுங்கிறான். ஆமா, குழலினிது யாழினிதுலாம் சொல்றீங்களேடா, மழலை சொல் கேட்கலையே நீங்களா? மழலை சொல் கேட்காதவன் தான் குழலினிது யாழினிதுன்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டுல குழந்தை சத்தம் போடுதுனாக்கா அந்த வீடே கலகலப்பா சந்தோஷமா அந்த அழுகையை ரசிக்குங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நாமளே வலிய பொய்ய சூனியத்தை வச்சுக்கிட்ட மாதிரி குழந்தைய தள்ளி போடுறதுக்கெல்லாம் உங்களுக்கு எந்த உரிமையும் கொடுக்கப்படவில்லை. கருவை கலைப்பதற்கும் உங்களுக்கு உரிமை கொடுக்கப்படவில்லை. இது இந்த அரசாங்கமே கொடுக்கல. இந்த அரசாங்கமே கருவை கலைக்கிறதுக்கு அங்கீகாரம் கொடுக்கல அப்படின்னாக்க, கருவை தள்ளி போடுறதுக்கும் இனிமே குழந்தைய கல்யாணமாகி ரெண்டு வருஷத்துக்குள்ளார பெற்றுக்கணும்னு இனிமே சட்டம் போட்டால் தான் நீங்கள்லாம் திருந்துவீங்க போல இருக்கு. வருத்தமா இருக்கு எனக்கு. அதனால குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற இடத்த பார்த்துட்டு கல்யாணம் பண்றது தான் நல்லது. அப்படிலாம் இல்லாம கல்யாணம் பண்ணிட்டு பத்து வருஷம் ஆச்சு குழந்தை பிறக்கல, பன்னெண்டு வருஷம் ஆச்சு குழந்தை பிறக்கல அப்படின்னு சொன்னால் அதையும் நீங்க வருத்தப்பட வேணாம். ஏன்னா அவர்களுடைய கர்ம வினையின்படி குழந்தை இல்லையே அப்படிங்கிற துக்கத்தை அவர்கள் அனுபவித்தே தீர வேண்டும். அப்படி அனுபவித்து விட்டுத்தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனால குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு கவலைப்படுறவங்க ஒன்றும் வருத்தப்பட தேவையில்லை.